ஸோ இந்த பொம் பிளாஸ்ட் நடந்தது வந்து பின்னரம் ஏழு மணிக்கு மெட்ரோக்கு கிட்ட, ரெட் ஃபோர்ட்டு கிட்ட இருக்கிற ஸோ ஒரு கார் ஒன்றுக்குள்ளே தான் ஒரு ஸ்லோ மூவிங் வெஹிக்கிள் உண்டு, அதுக்குள்ளே ஆக்கள் இருந்துன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ ரஃப்லி ஒரு செவன் ஓ கிளாக் மாதிரி தான் நடந்திருக்குது எக்ஸ்ப்ளோஷன். எட்டு பேர் செத்துருக்கணும், டுவெண்ட்டி டு தேர்ட்டி பீப்புள் இப்போதைக்கு ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்காங்க. ஸோ பக்கத்தில் இந்த கார்களுக்கு மொத்தமாக ஒரு டுவெண்ட்டி டு தேர்ட்டி காசுக்கு வந்து டேமேஜஸ் போயிருக்குது. கொஞ்சம் எக்ஸ்ப்ளோஷன் பெருசாக தான் இருக்குது. ஏன்னா கொஞ்சம் தூரத்தில் இருக்கிற ஆட்களுக்கும் அந்த சத்தம் கேட்டிருக்கு. ஸோ கொஞ்சம் அது பெருசாக தான் நடந்திருக்குது. ஸோ இது வந்து பின்னர் நடந்தது. ஆனால் இதுக்கு முதல் வந்து டெல்லிக்கு கிட்ட ஒரு ஏரியாவில் வந்து ஒரு மூன்று டாக்டர்ஸை, மூன்றா நாலு டாக்டர்ஸ் அரெஸ்ட் பண்ணியிருக்கணும் ஆயுதங்கள் அண்ட் எக்ஸ்ப்ளோசிவ் மெட்டீரியல்ஸோட. ஸோ இவங்களை வந்து இன்றைக்கு விடிய அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க போலீஸ், அந்த இன்ஃபர்மேஷன் கிடைச்சு. ஸோ அவங்கள்ட்ட ஆயுதங்களும் இருந்திருக்கு, ஏகே ஃபார்ட்டி செவன் மற்ற கொஞ்சம் பிஸ்டல்கள் மற்றது எக்ஸ்ப்ளோசிவ் மெட்டீரியல்ஸும் வச்சிருந்திருக்காங்க. ஸோ அவங்கள வந்து இப்போ காஷ்மீரோட இருக்கிற ஒரு தீவிரவாத குரூப்போட தான் கனெக்ட் பண்ணி பார்த்துருக்காங்க. ஆனால் அந்த அரெஸ்ட்டுக்கும் இந்த எக்ஸ்ப்ளோஷனுக்கும் சம்மந்தம் இருக்காண்டா இல்லை, ஆனால் சேம் டேயில் தான் நடந்திருக்கு. ஸோ அது கொஞ்சம் அன்யூஷுவலாக தான் இருக்குது. சில நேரம் சம்மந்தம் இருக்கலாம், சொல்லல, அது என்ன பெருசாக இன்வெஸ்டிகேஷன் இன்னும் நடந்து முடியலை. கனனால india பக்கம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ திருப்ப துவங்க போது போல தான் இருக்குது. எந்த கிட்ட பாகிஸ்தானோட கொஞ்சம் பிரச்சனை பட்டாங்க, பின் அதுக்கப்புறம் ஆப்கானிஸ்தானோட பிரச்சனை பட்டாங்க, பின் இந்த மூன்று பேரும் ஒவ்வொரு ஒரு கதைகள் காய்ச்சி கொண்டு இருந்தாங்க. இப்போ அது பார்த்தா அதுக்கு டொனால்ட் ட்ரம்ப் டெரிஃப் போட்டு அது ஒரு பிரச்சனை போய் மோடியை போட்டு தள்ளுறதுக்கு C I A work பண்ணுதுன்னு சொல்லி ஒரு கதை போய் கொண்டு இருந்தது. நீ கன்ஸ்பிரசி தியரியில் தானே, அது எவ்வளோத்துக்கு உண்மை பொய்யோ தெரியாது. ஸோ அப்படி ஒரு டோக்கும் போனது. ஸோ மோடிஜியை போட்டு தள்ள பொழிக்கிறாங்களோன்னு சொல்லி C I A அந்த கொஞ்சம் கதைகள் இருக்குது கிட்டல நடந்த கதைகள். ஸோ இதில் எதை லிங்க் பண்ணுறது, எதோட இது சம்மந்தப்பட்டன்னு தெரியாது. ஸோ இனி நாளை நாளண்டைக்கு தான் தெரியும் உண்மையான விஷயங்கள் என்னமா என்று சொல்லி. ஸோ டெல்லியில் நடந்தபடியே எப்படி அதை டக்குன்னு தேடி பிடிப்பாங்க அப்படிங்கிறத. ஸோ இந்த அரெஸ்ட்டு நடந்தது சேம் டே, இந்த எக்ஸ்ப்ளோஷனும் சேம் டே. ஸோ தெரியாது இதுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்காண்டு. C I A டோக்கும் போய் கொண்டிருந்தது, அதுவும் இதுக்குள்ளே சம்மந்தம் வருமான்றதான் அடுத்த கேள்வி வந்து. ஸோ இந்தியாவில் திருப்ப பழைய மாதிரி துவங்க போதா, இல்லாட்டிக்கு எலெக்ஷன் வருதா கிட்ட இல்லை? தமிழ்நாட்டில் தான் பிரச்சனை வருமானு பார்த்தா அதுக்கிடையில டெல்லிக்கு போயிட்டு பிரச்சனை.